ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Vprofit சேனலில் நாலேஜ் சீரிஸ் மூலியமாக இன்வெஸ்டருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வீடியோஸை போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால இன்வெஸ்டருக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் கிடைக்கிது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்தோம். அதோட தொடர்ச்சி தாங்க இந்த வீடியோ. இதில் மியூச்சுவல் ஃபண்டில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஈஸியாக சொல்ல ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்ட் ரிலேட்டடாக நம்ம போட்ட வீடியோஸை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பார்த்துடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸு அதோட மெச்சூரிட்டியை பேஸ் பண்ணி open ended schemes, closed ended ஸ்கீம்ஸ்னு ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் எண்டட் ஸ்கீமுன்றது எப்போ வேணாலும் பை அண்ட் செல் பண்ண முடியும், எப்போவுமே நமக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாகவும் இருக்கும். பட் க்ளோஸ்ட் எண்டட் ஸ்கீமுன்றது ஓப்பன் எண்டட் ஸ்கீம் மாதிரி எப்போ வேணாலும் பை அண்ட் செல் பண்ண முடியாதுங்க. ஃபிக்ஸட் மெச்சூரிட்டியோட நியூ ஃபண்ட் ஆஃபரில் தான் இதை வாங்க முடியும். இப்போ எனக்கு நல்ல லிக்விடிட்டி வேணும் அப்படின்றவங்க ஓப்பன் எண்டட் ஸ்கீமையும், இல்லை இல்லை எனக்கு IPO மாதிரியோ இல்லைனா ஃபிக்ஸட் மெச்சூரிட்டியோடையும் வேணும் அப்படின்றவங்க க்ளோஸ்ட் எண்டட் ஃபண்ட்ஸையும் சூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக அசட் கிளாஸஸை பேஸ் பண்ணி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை equity fund, debt fund, hybrid fund, solution orient fund and other ஸ்கீம்ஸ்னு 5 விதமாக பிரிக்கலாம். ஃபஸ்ட் இதில் ஈக்விட்டி ஃபண்டுன்னா என்னென்னா, ஆக்சுவலாக இது ஒரு ஓப்பன் எண்டட் ஸ்கீமுங்க. அதனால நீங்கள் எப்போ வேணாலும் பை அண்ட் செல் பண்ணிக்கலாம். இந்த ஈக்விட்டி ஃபண்டில் மொத்தமாக 10 டைப்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணுன்னா தாராளமாக large cap fund, mid cap fund, small cap ஃபண்டை சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இது பேரில் இருக்கிற மாதிரி LARGE CAP ஃபண்டுன்றது எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகியிருக்கிற டாப் 100 கம்பெனிஸோட ஷேரில் தான் இன்வெஸ்ட் பண்ணுது. சேம் இதே மாதிரி தான் mid cap fund, small cap ஃபண்டுன்றதுமே. இல்லை இல்லை எனக்கு இண்டஸ்ட்ரியை பேஸ் பண்ணி தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரின்னு தனித்தனி இண்டஸ்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தீமேட்டிக் ஆர் செக்டோரல் ஃபண்டில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படி நமக்கு ஷேர் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு ரிட்டர்ன் வைஸ் நல்ல பெனிஃபிட்டை கொடுக்குமோ அதே மாதிரி தான் இந்த ஈக்விட்டி ஃபண்டும் ஈக்விட்டி அண்ட் ஈக்விட்டி ரிலேட்டட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அதே மாதிரி பெனிஃபிட்ஸ் நமக்கும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக டெட் ஃபண்டு. பாண்ட் investment எப்படி நமக்கு ஃபிக்ஸட் மெச்சூரிட்டியோட வருமோ அதே மாதிரி தான் டெப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற இந்த டெட் ஃபண்டுமே நமக்கு ஃபிக்ஸட் மெச்சூரிட்டியோட வரும். ஃபார் எக்ஸாம்பிள் லிக்விட் ஃபண்டுன்றது 91 டேஸ் மெச்சூரிட்டியோடையும், அதுவே லாங் டியூரேஷனுக்கு 7 இயர்ஸ் மெச்சூரிட்டியோட லாங் டியூரேஷன் ஃபண்டும் அவைலபிளாக இருக்குது. டெப்ட் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே கொஞ்சம் அதிகமாக ரிட்டர்ன்ஸ் கிடைச்சா நல்லா இருக்குன்றவங்களுக்கு கார்ப்பரேட் டெட் ஃபண்டில் கூட இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ பாண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும், ப்ளஸ் அது கொஞ்சம் சேஃப் அண்ட் டைவர்சிஃபையாக இருக்கணுன்றவங்களுக்கு டெட் ஃபண்ட் பெஸ்ட் ஆப்ஷன்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
Next hybrid fund. பேரில் இருக்கிற மாதிரியே ஹைப்ரிட் ஃபண்டுன்றது ஈக்விட்டி அண்டு ஈக்விட்டி ரிலேட்டட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லையும் டெப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லையும் குறிப்பிட்ட சதவீதம் சேர்த்து உருவாக்குனது தான் இந்த ஹைப்ரிட் ஃபண்டு. இதில் conservative hybrid fund, balance hybrid fund, aggressive hybrid ஃபண்டுன்னு மொத்தமாக 7 டைப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எனக்கு ஈக்விட்டி ஃபண்டு, டெப்ட் ஃபண்டுன்னு தனித்தனியாக இன்வெஸ்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறவங்க ஹைப்ரிட் ஃபண்டையே சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இது ஈக்விட்டி அண்டு டெப்ட் ஃபண்டோட ஒரு காம்பினேஷன் மாதிரி தான் இருக்கும், ப்ளஸ் டைவர்சிஃபையாகவும் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சொல்யூஷன் ஓரியன்ட் ஸ்கீம். நீங்கள் உங்களோட ரிட்டையர்மெண்ட் ஆர் குழந்தைங்களோட எஜுகேஷன்னு கோல் எய்ம் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்யூஷன் ஓரியன்ட் ஸ்கீமோட ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் ஆர் சில்ட்ரன் ஃபண்ட்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃபண்ட் உங்களுக்கு 5 இயர் லாக்கிங் பீரியடோட கிடைக்கும். பட் லாக்கிங் பீரியடுக்கு முன்னாடியே நீங்கள் லிக்விட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்திருக்கணும், இல்லைன்னா குழந்தைங்க மேஜர் ஆயிருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் இந்த ஃபண்டை லிக்விட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த ஃபண்டு எது எதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணுது அப்படி தானே யோசிக்கிறீங்க? இந்த fund equity and equity related இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லையும் dead இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லையும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கு. அடுத்ததாக அதர் ஸ்கீம்ஸ். இதில் index fund or ETF and fund of ஃபண்டுன்னு 2 types இருக்குது. ஃபர்ஸ்ட்டு INDEX FUND R ETFன்றது Nifty 50, Nifty next 50 மாதிரியான இண்டெக்ஸ் மேலே டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணி அதை ட்ராக் பண்ணும். ஓகே, இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் ETFக்கும் என்ன வித்தியாசம் அப்படி தானே யோசிக்கிறீங்க? இண்டெக்ஸ் ஃபண்டுன்றது நார்மலாக நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி SIP R லம்சம்மில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். பட் ETFன்றது SBI ETF, Nifty 50ன்ற மாதிரியான நேமில் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகும். ஸோ shares நம்ம எப்படி பை அண்ட் செல் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இந்த ETFஸும் நம்ம பை அண்ட் செல் பண்ணுவோம். அடுத்ததாக ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுன்றது நேமில் இருக்க மாதிரியே மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்கிற மற்ற ஃபண்ட்ஸ் மேலே இன்வெஸ்ட் பண்ணும். அதனால தான் இதை ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுன்னு சொல்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி இண்டெக்ஸ் மேலே இன்வெஸ்ட் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதர் ஸ்கீம்ஸில் இருக்கிற INDEX FUND ஆர் ETF இது உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தென் டேக்ஸ் பேயருக்காகவே ஸ்பெஷலாக மியூச்சுவல் ஃபண்டில் ELSS, அதாவது ஈக்விட்டி லிங்க்டு சேவிங்ஸ் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலியமாக நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஆக்ட் செக்ஷன் 80Cக்கு கீழே டேக்ஸ் பெனிஃபிட் கூட வாங்கிக்க முடியும். அட, இது எதில் இன்வெஸ்ட் பண்ணுது அப்படி தானே யோசிக்கிறீங்க? இது ஈக்விட்டி அண்ட் ஈக்விட்டி ரிலேட்டட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் open ended schemes, close ended schemes, equity fund, debt fund, hybrid fund, solution orient funds, other funds and ELSSன்னு என்னென்ன டைப்ஸ்லாம் இருக்குது, அந்த ஃபண்டு எது எதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கு அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட Vprofit சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.